அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, நம் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின அந்த வார்த்தைகள் காண்போம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் 39ம் 40 வசனங்களை 39ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். 40 வசனம், அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். இப்போ 38 பாருங்க. இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். 39 வசனத்தில் இவர்கள் எல்லோரும் யாரை என்று சொல்கிறார்கள்? நமக்கு முன்பாக இருந்த பரிசுத்தவான்கள். அந்த பரிசுத்தவான்கள் பார்த்தீங்கன்னா அதை எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்திலிருந்து 38ஆம் வசனம் வரைக்கும் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே, அதாவது யாரை சொல்லலாம்னா கிதியோன், பாராக், சிம்சோன், யெப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்கள் இத்தனை எல்லாருமே, இதை காட்ட முன்பாக இருந்த எல்லோருமே, இவர்கள் எல்லோரும் விசுவாசம் இருந்தது, நற்சாட்சி பெற்றிருந்தாங்க. ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம்? வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா, பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பேன் என்றார். அந்த பாலும் தேனும் பரிசுத்தமும் நீதியும் நிறைந்த தேசம், ரொம்பவும் பரிசுத்தமான செழுமையான தேசம். அந்த தேசத்தில் கொண்டு போய் உங்களை சேர்ப்பேன்னு சொன்னார். ஆனால் இந்த தேசத்திற்காக அவருக்கு போகும்போது தேவனுக்கு விரோதமாகவே எழும்பி முறுமுறுப்புகள் உண்டானது. அதனால் அந்த கானான் தேசத்தை அவர்கள் அடையாமல் போனார்கள். அவருடைய பிள்ளைகள் அதில் அடைந்தார்கள். ஆனாலும் தேவன் எந்த ஒரு பரிசுத்தமான ஒரு தேசமாக கானான் தேசத்தை இவர்களுக்காக கொடுப்பேன் என்று சொன்னாரோ அந்த தேசத்தையும் பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா அவங்கள் அடையாமல் போனார்கள். வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா, இந்த கானான் தேசத்துக்குள்ளாக இவர்கள் பரிசுத்தமான தேசத்தில் போய் அந்த பரிசுத்தத்தின்படி அடையாமல் விரோதமாக தேவனுடைய பிரமாணங்கள் எதற்குமே கீழ்ப்படியாமல் அதற்கு விரோதமாக நடந்து அந்த கானான் தேசத்தையே பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள். அதனால் அந்த வாக்குத்தத்தின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய கட்டளையின்படி நடக்கும்போது மேசியா என்பவர் தான் உங்களை ஆளுகை செய்வார்.
அந்த இரண்டாம் கட்டமான அந்த மேசியாவை இவர்கள் தேடவும் கிடையாது. அதுக்கு முன்பாகவே பரிசுத்த குலைச்சலாக்கி விட்டார்கள். அதனால் வாக்குத்தத்தத்தை அவங்க அடையலை. இப்போ இந்த வாக்குத்தத்தம் அடையாதம் போனதுனால என்ன ஆச்சுன்னா, அந்த மேசியா என்பவர், அந்த மேசியா என்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக தான் அந்த தேசம் இரட்சகருடைய ஆளுகைகளுக்குள்ளாக நடத்தப்பட திட்டமாக இருந்து ஆனால் முழுவதுமாக இவர்கள் பரிசுத்த குலைச்சலாக்கினதுனால அடையாமல் போனார்கள். இப்போ 40ஆம் வசனத்தில், அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்றே முன்னதாக நியமித்திருந்தார். அது நமக்காக முன்னதாக நியமித்திருந்தது என்னன்னு தெரியுங்களா? ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு தாங்க. ரட்சிப்பு என்றால் அதுக்கு அர்த்தம் விடுதலை. இந்த ரட்சிப்பு கிடைக்க வேண்டி ரொம்பவும் நம்ம எண்ணுகிற யாக்கோபை எடுத்துக்கொள்வோம். ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா 49ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே யாக்கோபு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். அந்த ரட்சிப்பை குறித்து அவர் சொல்கிறாரு. 49ஆம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் வசனம் 18, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன். எவ்வளோ பெரிய யாக்கோபு, 12 கோத்திரத்துக்குடைய உரிமையானவர். அப்படிப்பட்டவர் சொல்கிறாரு, உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன். ஆபிரகாமும் ஒரு தோப்பை உண்டாக்கி சதா காலங்களும் தேவனை தொழுது கொண்டான் இருக்கோம். எல்லாருமே இந்த ரட்சிப்புக்கு வேண்டி காத்திருந்தார்கள், விடுதலை. அதே யாக்கோபு மாத்திரமல்ல, இன்னும் அநேகரை பரிசுத்தவான்கள் எல்லோரும் சரி. இப்போ அதே தாவீது கூட பாருங்க, சங்கீதம் 119ஆம் அதிகாரத்தில் 41வது வசனத்தில் தாவீது சொல்கிறாரு, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. எந்த ரட்சிப்பு பாருங்க, விடுதலை. இந்த ரட்சிப்பும் வருவதாக. அவர்கள் அத்தனையும் அந்த ரட்சிப்பு அவங்க எதிர்பார்த்தது என்ன தெரியுங்களா? அந்த விடுதலை, தேவனுடைய பரிசுத்தமான கூடாரமாகிய பரலோகத்தை, அதை அடையும்படியாகத்தான் ரட்சிப்பை கேட்டார்கள். இங்கே அந்த ரட்சிப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிது.
எவ்வளவு காரியமாக பாருங்கள். இந்த ரட்சிப்பு என்பது விடுதலை. இந்த ரட்சிப்பு யார் மூலியமாக பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் மூலியமாக தான் நமக்கு வந்தது. முதலாவது பரலோக பரமபிதா தன்னுடைய குமாரன் மூலியமாக ரட்சிப்பை இஸ்ரவேலுக்கு அனுப்பினார். இஸ்ரவேலில் தான் நமக்கு வந்தது அந்த ரட்சிப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த மேசியான அந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. புறஜாதியாரும் நமக்கு கிடைத்தது ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பின் மூலியமாக நாம் விடுதலை அடைந்தோம். எந்த விடுதலைன்னு பார்த்தீங்கன்னா பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நம்ம விடுதலையானோம். இதனால் பார்த்தீங்கன்னா அந்த ரட்சிப்பின் மூலமாக என்ன ஆனதுன்னா, நமக்கு முன்பாக இருந்த பரிசுத்தவான்கள் எல்லாருமேங்க, எல்லாருமே இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னா எல்லாருமே பரலோகத்துக்கு வெளியே தான் இருக்கிறாங்க. யாரும் உள்ளே போக முடியல. ஏனென்றால் விசேஷித்த நன்மையானதொன்றை தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். தன்னுடைய ஜனங்களுக்காக வைத்திருந்தது. ஜனங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேசியா என்கிற அந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் நமக்கு விடுதலை கிடைச்சது, ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை தான் அங்கே வைத்திருக்கிறார். நம்மை அல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட விசுவாசத்தில் அவங்க ரொம்பவும் பெரியவங்க. ஆனாலும் தேவன் பாருங்க, அவர் ஜனங்களுக்காக அவர் எவ்வளவு காரியம் வைத்திருந்தாரோ அதை காட்டிலும் எல்லாவற்றிலும் தம்முடைய பிள்ளைகளாகி அவர் ஏற்றுக்கொண்ட நம்முடைய பிள்ளைகளுக்காக அதை கொடுத்திருக்கிறார். அந்த ரட்சிப்பு நாம தான் இப்போது நம்ம போனாதான் அவர்களும் பரலோகத்துக்குள்ளாக போக முடியும். நம் இரட்சகரான இயேசு கிறிஸ்து இந்த இரண்டாம் வருகையும் போது நம்மை அழைத்து கொண்டு போகும்போது நாம் போனால்தான் அவர்கள் எல்லோரும் உள்ளே வர முடியும். அப்படி என்று பார்த்தீங்கன்னா நாம் எப்படி விசேஷித்தவர்கள் என்று எண்ணி பாருங்க. எவ்வளோ பெரிய பரிசுத்தவான்கள் அவங்க எல்லாருமே வெளியே தான் இருக்கிறாங்க, பரலோகத்துக்கு வெளியே. நாம் உள்ளே போனால் தான் அவங்களும் உள்ளே வர முடியும். அப்படி என்றால் நாம் எவ்வளோ விசேஷித்தவர்கள், தேவன் நம்மை எவ்வளவாக வைத்திருக்கிறார். ஆனால் இது எல்லாவற்றிலும் காட்டிலும் சந்தோஷப்பட வேண்டிய காரியம் நமக்கு அதிகமாக இருந்தாலும், ஆனால் கணக்கு கேட்கும்போது அவர்களை விட நம்மிடத்தில் கணக்கு அதிகமாக கேட்கப்படும். நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியிருக்கும். ஏனென்றால் எல்லாமே அவர்களுக்காக கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அதை அசட்டையாக்கினார்கள். நாம் அதை பெற்றுக்கொண்டோம். ஆனால் நம்மிடத்தில் இதுக்குடைய விசேஷித்த இந்த நன்மையானதொன்று சொல்லியிருக்கார, இதுக்குள்ள காரியமாக கணக்கு நாம் அதிகம் ஒப்படைக்க வேண்டியிருக்கும். அதனால் நம்ம எவ்வளோ விசேஷித்தமானவங்கன்னு எண்ணிக்கொள்ளுங்க. அதே விசேஷித்தமானவர்களுக்கு கணக்கும் சரி அதிகமாக கேட்கப்படும்.
ரெண்டா, மற்ற பிள்ளைங்கள் தவறு செய்யும்போது நாம் அதை கண்டிக்க முடியாது. ஆனால் நம்ம பிள்ளைங்கள் தவறு செய்யும்போது கண்டிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ரட்சிப்பு தான் நமக்காக விசேஷமாக அவர் வைத்திருந்த காரியம். இந்த ரட்சிப்பின் மூலியமாக நமக்கு எவ்வளவு பாக்கியமாக நமக்கு கிடைத்திருக்குது. இந்த ரட்சிப்பை இது இன்றோடு நிறைவேறாது. இப்போ ரட்சிப்பு என்பது விடுதலை. இந்த உலகத்திலிருந்து பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் நாம் விடுதலையாக்கப்பட்டோம். ஆனால் உலகத்திலிருந்து நாம் இன்னும் விடுதலையாகவில்லை. அந்த உலகத்திலிருந்து விடுதலை ஆகும் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது மாத்திரம்தான், அவர் கூட போகும்போது தான் இந்த உலகத்திலிருந்து விடுதலை. அது வரைக்கும் இந்த உலகத்திலிருந்து நமக்கு விரோதமாக நம்முடைய செய்கைகள் கிரிகைகள் மூலியமாக நமக்கு காரியங்கள் நமக்கு எதிராளியாக தான் வந்து கொண்டிருக்கும். இதை எல்லாவற்றிலும் கடந்துதான் நம் இரட்சகர் சதா காலங்களும் உங்களுடனே கூட இருக்கிறேன்னு சொன்னாரே, அவரை பற்றி கொண்டு தான் நாம் இந்த இரண்டாம் ரட்சிப்பை நம்ம அடைந்து தீர்க்க வேண்டியிருக்கும். இந்த காரியத்திலும் பரிசுத்த ஆவியார் நமக்கு வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.